கரூர்ல உயிரிழந்த 41 குடும்பங்களையும் சென்னைக்கு வர வச்சு ஒவ்வொரு குடும்பத்தோடையுமே தனிப்பட்ட முறையில் விஜய் பேசியிருக்கிறாரு. பேசும்போது ரொம்ப மனசு உடஞ்சு அழுத விஜய் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஒவ்வொரு குடும்பத்திட்டையுமே பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பங்களுக்கும் ஒரு மகனாக, அண்ணனாக, தம்பியாக இருந்து இந்த குடும்பங்களோடு இறுதி வரை நான் பயணம் செய்வேன், உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எதற்காக விஜய் கரூர் போகாம சென்னைக்கு இந்த மக்கள் எல்லாத்தையும் வர வச்சு சந்திச்சாரு? அது மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளர்களை உள்ள அனுமதிக்காம எதற்காக ரகசியமா இந்த கூட்டத்தை நடத்துனாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளும் விமர்சனங்களும் விஜயை நோக்கி வைக்கிறாங்க. ஆனால் இது அனைத்திற்கும் மௌனம் காக்கிறார் விஜய். இந்த கரூர் துயரச் சம்பவம் நடந்து சரியா ஒரு மாச காலம் ஆயிருக்கு. அந்த மக்களை இப்போதான் விஜய் சந்திச்சிருக்கிறாரு. எல்லாருமே எதிர்பார்த்ததுன்னா விஜய் கரூருக்கு போய் அந்த மக்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொரு வீட்லையுமே சந்திப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அதுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தவெக என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரையும் சென்னைக்கு வர வச்சு ஒரு தனி பேருந்து மூலமா 41 குடும்பங்களையும் இங்க வர வச்சு அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்து அவங்கள தங்க வச்சு விஜயை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நேற்றைய அளவில் விஜய் சந்தித்த போது ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டுமே என்ன பேசினாரு, எவ்வளவு இமோஷனல் ஆனாரு அப்படின்ற விஷயம் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாலையுமே போயிட்டு இருக்கு. எல்லாருமே எதிர்பார்த்தது என்னன்னா, விஜய் உங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஆறுதல் சொல்லி நான் உங்களுக்கு வந்து தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன், உங்க குடும்பத்தோட நான் இருப்பேன், இவ்வளவுதான் பேசுவார் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்கல. இதனாலதான் பத்திரிகையாளர்கள் யாரையுமே உள்ள அனுமதிக்கல, எந்த விதமான கேமராவுமே அலோவ் பண்ணல அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஏன்னா விஜய் கிட்டத்தட்ட ஒரு மாசமா உள்ளுக்குள்ளே வச்சிருந்த குமுறல்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டுமே குமுறி இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டுமே காலில் விழுந்து அழுத விஜய், இந்த இழப்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது, இந்த இழப்புக்கு வந்து நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், என்னால் இது நடந்துருச்சு, என்னை மன்னிச்சிருங்க, என்னால் கரூர் வந்து உங்க எல்லாரையும் நேரில் சந்திக்க முடியல, நேரில் வரணும் தான் நான் நினைச்சேன், முதல்ல நான் வராததுக்கு என்னை மன்னிச்சிருங்க, ஆனால் காவல்துறை கட்டுப்பாட்டை மீறி என்னால் வர முடியாது, நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதோடு இல்லாமல் ஒவ்வொரு குடும்பத்திலையும் யார் மரணம் அடைஞ்சாங்களோ அவங்க போட்டோவையும் பார்த்துமே அவர் கதறி அழுதுக்கிறாரு அப்படின்ற தகவலுமே வெளியில சொல்லப்படுது. இதை விஜய் வந்து அரசியலாக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா மீடியா எல்லாத்தையும் வர சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டி அவங்க கட்சிக்காரங்களாம் வர சொல்லி செஞ்சிருக்கலாம். ஆனா விஜய் ரொம்ப தெளிவான ஒரு நகர்வு நடத்தி இருக்கிறாரு. இந்த விஷயத்துல அரசியல் இருக்கக்கூடாது, அந்த 41 குடும்பங்களையும் மதிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்தினாலதான் அவர் அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. ஏன்னா யாரோ வெளியில இருந்து ஒரு தகவல் கசிய விட்டாங்க, கட்சிக்காரங்க வந்து சொன்னாங்க விஜய் இப்படி பண்ணாரு, இமோஷனல் ஆனாரு, உடஞ்சாரு, அழுதாரு, காலில் விழுந்து கதறினாரு அப்படின்னு சொன்னா அது அரசியல்னு நம்ம சொல்லலாம். ஆனா பாதிக்கப்பட்ட அந்த 41 குடும்பங்கள்ல இருந்து ஒவ்வொருத்தரும் பேசும்போது நமக்கே கண்கள்ல கண்ணீர் வருது. அவங்களே சொல்றாங்க, எங்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, விஜய்க்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, ஒவ்வொருத்தர்கிட்டயுமே அவர் காலில் விழுந்து கீழே உட்காந்துக்கிட்டாரு, எங்களை யாரையுமே எந்திரிக்க விடல, நாங்கள் எல்லாருமே மேலே உட்காந்துருந்தோம், எங்க காலுக்கு கீழே உட்காந்து என்ன மன்னிச்சிருங்கம்மான்னு சொல்லி ஒரு பாதிக்கப்பட்ட தாய் சொல்றாங்க. என்னோட மகனோட போட்டோவை வாங்கி பார்த்துக்கிட்டே இருந்தாரு, அவர் விடாம பார்த்துக்கிட்டே இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்தே ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும், விஜய் அரசியல் பண்ணல. இந்த விஷயத்தை அரசியல் ஆக்கணும்னாலே அவருக்கு தெரியும், மீடியா உள்ள வர வச்சு அவர் அப்படியே போட்டோவை பார்க்குற மாதிரி பார்த்து அழுகிற மாதிரி அழுது ஒவ்வொரு தாயையும் கையை பிடிச்சி அழுகிறது இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். இந்த விதமான அரசியலும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அவர் ரொம்ப தனிப்பட்ட முறையில் இதை ரகசியமாகவே வச்சிருந்திருக்காரு.
பல பேர் கேள்வி எழுப்புறாங்க, இவர் கரூருக்கு போய் தானே துக்கம் விசாரிச்சிருக்கணும்னு. ஆனா எல்லாருமே பேச மறுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன, இவரை ஏன் கரூர் போறதுக்கு காவல்துறை மறுக்குது அப்படின்றத யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்ப இருக்கக்கூடிய அதி புத்திசாலிகள், வாடகை வாய்கள், இவங்க எல்லாரும் சொல்வது போல விஜய் ஒருவேளை கரூருக்கு போறாரு, இந்த மக்களை எல்லாம் சந்திக்கிறாரு, தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு வீட்டுக்குமா போறாரு அப்படின்னா அந்த மெயின் ரோட்ல இறங்கி அவர் காரை நிறுத்தி நடந்து போகணும். அதுல எந்த விதமான சிக்கலும் இல்லை, அவர் நடந்து போவார். போகக்கூடிய ஒரு மனிதர் தான். அப்படிதான் அனிதா வீட்டுக்கு போனாரு, திருப்புவனம் அஜித்குமார் வீட்டுக்கு போனாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூழல பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்த்தாரு. அதுல அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா போய் பார்க்கும்போது ஒருத்தர் தடுக்கி விழுந்துட்டா கூட விஜயை பார்க்க வரோம், ஓடி வரோம், நம்ம ஊருக்கு வந்திருக்காரு, ஒரு மாசம் கழிச்சு இந்த கரூருக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி தடுக்கி விழுந்தா கூட இந்த ஊடகம் என்ன எழுதும், இங்க இருக்கக்கூடிய வாடகை வாய்கள் என்ன பேசும், நமக்கு தெரியாதா இது? அப்ப என்னன்னா விஜய் என்ன பண்ணாலும் இவங்க அரசியல் பண்ண போறாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களுக்கும் உண்மையா இருந்திருக்கிறாரு. அவர் நினைச்சிருந்தாருன்னா எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்க முடியும். இதையே மிகப்பெரிய அரசியலா மாத்தி ஒரு பொதுக்கூட்ட மேடை அமைச்சு அந்த மேடையில ஒவ்வொரு குடும்பங்களையும் வர வச்சு நாங்க இந்த உதவிகள்லாம் பண்றோம் அப்படின்னு செஞ்சிருக்கலாமே. ஆனா அவர் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலையே. மீடியால இருந்து ஒரு கேமராமேனை உள்ள அலோவ் பண்ணல, குறிப்பா கட்சிக்காரங்களை அவர் அலோவ் பண்ணல. அதை விட்டுட்டு அவர் மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள். ஒரு அளவுன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஒருவேளை நீங்க சொல்லக்கூடிய வாதம் என்ன சொல்றீங்க, விஜயோட தொண்டர்கள் எல்லாருமே தற்குறியா இருக்கிறாங்க, நடிகர் பின்னாடி ஓடுறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல. சொல்லக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லக்கூடிய வாடகை வாய்கள் எல்லாருக்கிட்டையுமே நாம ஒரு கேள்வி எழுப்புறோம். ஒருவேளை இவங்க நல்ல ஆட்சி கொடுத்திருந்தாங்க, நல்ல ஒரு நாடை உருவாக்கி இருந்தாங்க அப்படின்னா உங்க பின்னாடி தான் அவன் எல்லாம் ஓடி வந்திருப்பான். எதுக்கு ஒரு நடிகர் பின்னாடி ஓட போறான்? எல்லாரும் மாற்றம் மாற்றம்னு ஏமாற்றம் அடைஞ்ச ஒரே காரணத்தினாலதான் யாராவது ஒருத்தர் வந்து இந்த தமிழ்நாட்டை மாற்ற மாட்டாங்களா, நம்ம அடுத்த தலைமுறையை நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்க மாட்டாங்களான்ற ஏக்கத்துல தான் எல்லாருமே ஓடுறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க அவர் பண்ணக்கூடிய அரசியல்ன்றது வந்து குறிப்பிட்ட தவெக தொண்டர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு அவர் சொல்லலை. அவர் பண்ணக்கூடிய அரசியல், முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள், இனி வந்து இந்த நாடை ஆளணும் அப்படின்னு அவர் துடிக்கிறார் இல்லையா, அது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம எல்லாருக்குமான அரசியல் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை தான். இன்னைக்கு உட்காந்து பேசக்கூடிய, விமர்சனங்கள் வைக்கக்கூடிய, ரொம்ப அநியாயமான முறையிலெல்லாம் விமர்சனங்கள் வைக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம கேட்கிறோம். நம்ம அடுத்த தலைமுறை நீங்க சிந்திச்சு பாக்குறீங்களா? இந்த திராவிட கட்சிகள் 60 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க, என்ன பண்ணியிருக்கிறாங்க? இவங்க நல்ல ஆட்சி கொடுத்திருந்தா எதுக்குங்க விஜய் வரப்போறாரு? காமராஜர் நல்ல ஆட்சி கொடுத்தாரு, அவரை தோற்கடிச்ச மண்ணு தான் இந்த மண்ணு. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த ஸ்டாலினோ இல்ல எடப்பாடி பழனிசாமியோ இருக்கப்பெரிய இருபெரும் திராவிட கட்சிகள்லாம் மிகப்பெரிய கொம்பாதி கொம்பர்கள் கிடையாது. இன்னும் 6 மாசம் கூட இல்லை ஆட்சி முடிகிறதுக்கு. அதுக்குள்ள இவ்வளவு தூரம் விஜய் நீங்க நெருக்கடி கொடுக்குறீங்களே, இதை மக்கள் எல்லாருமே கவனிச்சுட்டு இருக்காங்க. நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அரசியல் களம் இப்ப இல்லை. ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், இந்த கட்சி பிரமுகர், இந்த கட்சி நிர்வாகி என்ன பேசினாலும் அடுத்த நொடி அது டெக்னாலஜியில போன்ல வந்துருது. மாத்தி மாத்தி பேச முடியாது. இவரை பத்தி எவ்வளவு அவதூறுகள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஒரு நடிகர்னு விட்டுருங்க, ஒரு மனிதனா அவருக்குள்ள எவ்வளவு வலி இருக்கும் மனசுக்குள்ள. இப்படி நம்மளால ஒரு 41 உயிர் பலியாயிட்டாங்க. அவர் நேரடியா யாரையும் கொலை பண்ணல, ஆனா அந்த இடத்துக்கு போனாரு, ஒரு விபத்து நடந்துருச்சு. இத்தனைக்கு பல இடங்கள் அவர் சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்காரு, தயவு செய்து பெண்கள் வராதீங்க, குழந்தைகளை தூக்கிட்டு வராதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை மீறியும் வந்துட்டாங்க. எதுக்கு? விஜய் மேல உள்ள அன்புல அவரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆரவாரத்துல வந்துட்டாங்க. வந்து இப்படிப்பட்ட ஒரு துக்கம் நடந்துருச்சு, ஒரு விபத்து நடந்துருச்சு. அந்த விபத்தை வச்சு பெருமளவுல அரசியல் மட்டுமே பண்றாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய அநாகரிகமான அரசியல்வாதிகள்.
இதை யாரு வந்து எடுத்து பேசுறதுக்குமே மறுக்கிறாங்க. ஊடகம் திட்டமிட்டு மறைக்குது. விஜய் மேல ஏதாவது காழ்ப்புணர்ச்சி இருக்குது, ஏதாவது நெகட்டிவிட்டி காட்டணும் அப்படின்னா அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. விஜய் வரல, விஜய் அங்க போகல. ஏன் நேற்று மக்கள் எல்லாத்தையும் சந்திச்சு காலில் விழுந்து அழுது இருக்கிறாரு. எல்லாரும் சொன்னாங்க அவர் பொறுப்பே ஏற்கல, அவர் மன்னிப்பே கேட்கல அப்படின்னு. ஒரு தலைவன் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றை சொல்லுங்க, ஒரு மக்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுதாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி எதுவுமே கிடையாது. ஆனா விஜய் பண்ணியிருக்காருல்ல, இந்த துக்கத்துக்கு இந்த மரணத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க, தெரியாம நடந்துருச்சுன்னு சொல்லியிருக்கிறார்ல. இப்படிப்பட்ட ஒரு தலைவன் எங்க இருக்கிறான்? நீங்க சொல்லுங்க. அப்படி இருந்தா அவங்க காலில் நம்ம விழுவோம். ஆனா எவ்வளவு மனசுக்கு வலிக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகளும் சரி, அரசியல் விமர்சகர்களும் சரி, காழ்ப்புணர்ச்சியில இன்னைக்கு டெக்னாலஜியை வச்சுதான் எல்லாருமே அரசியல் பண்றாங்க. ஏன்னா டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. ஆனா அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், மக்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப வேடிக்கையாகவும் ஆச்சரியமாகவும் என்ன இருக்குன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் அரசும் சரி, இல்லை விஜய் எதிர்க்கக்கூடிய வாடகை வாய்களும், நீங்களாம் கொஞ்சமாவது யூடியூப் இல்லை இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர்லாம் பாக்குறீங்களானே தெரியல. விஜய்க்கு அந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு, உங்களுக்கு அந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா புரியலையா? மீண்டும் மீண்டும் திட்டமிட்டு அவர் மேல ஒரு அஜெண்டா வச்சு நீங்க ஒரு பிராண்டை குத்தணும்னு நினைக்கிறீங்க. அது ஒருபோதும் நடக்க போறது இல்லை. எப்போ விஜய் வந்து அந்த மக்கள் எல்லாத்தையும் சந்திச்சு காலில் விழுந்து கத்தி அழுது கதறி அழுது, அந்த குடும்பத்துக்கு நான் ஒருத்தனாக இருப்பேன், என்ன நீங்க ஏத்துக்கோங்க, உங்க மகனா ஏத்துக்கோங்க, தம்பியை ஏத்துக்கோங்க, அண்ணனா ஏத்துக்கோங்க, நான் எல்லாமே செஞ்சு கொடுக்குறேன், வேலை வேணா வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரேன், கல்யாணத்துல இருந்து எல்லாத்தையும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு தேவையில்லையே. அவர் நினைச்சிருந்தாருன்னா போயிருக்கலாமே. அவர் நினைச்சா இப்போ கூட இதை விட்டுட்டு நான் படத்துலயே நடிக்க போறேன்னு போகலாமே. போகல. அந்த மக்களோட துணையா நின்று இவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்து ஒரே ஒரு விமர்சனம், கரூர் போகலன்னு சொல்றீங்க. கரூர் போகலன்றதுக்கு ஏகப்பட்ட நெருக்கடிகள் அவருக்கு கொடுக்கப்படுது. அதை எல்லாத்தையுமே மறைக்கிறாங்க. கரூர் போய் அவர் சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் எவ்வளவு பேசுவாங்க. அதனாலதான் அவர் கரூர் போகல. இந்த மக்களோடு துணை நிற்கக்கூடிய விஜய் உண்மையிலேயே ஒரு நேர்மறையான நேர்மையான அரசியலை பண்ணியிருக்கிறாரு. அரசியலே இல்லாம இந்த விஷயத்தை எப்படி கையாளணும் அப்படின்ற ஒரு பக்குவமான ஒரு தலைவனாகவும் அவர் நிரூபிச்சு காட்டியிருக்கிறாரு. இன்னமும் வந்து அரசியல் களம் புரியாமல், அரசியல் தெரியாமல் ஏகப்பட்ட அரசியல் தலைவர்கள் தொடர்ச்சியாக விஜய் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு அவர் மேல வன்மத்தை கக்கணும் அப்படின்னு சொல்லி விஜயை வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. நீங்க விமர்சனம் பண்ணுங்க, நீங்க விமர்சனம் பண்ண பண்ணதான் உங்களோட உண்மையான முகத்திரை என்னன்றது பொதுமக்களுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய உங்க எல்லாத்தையுமே பொதுமக்கள் எல்லாருமே விரைவில் நீங்க அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுவீர்கள். ஒரு அரசியல்வாதியை நீங்க விஜயை தள்ளி வச்சிருங்க. ஆனா அதுக்கு முன்பாகவே கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் சினிமா துறையிலேயே அவர் எல்லார் குடும்பத்திலுமே போய் சேர்ந்துட்டாரு. மக்கள் எல்லாருமே அவரை நேசிக்கிறாங்க. அப்ப மக்களுக்கு தெரியும் உண்மை என்ன பொய் என்ன அப்படின்னு. மக்கள் எல்லாருமே நீங்க முட்டாள்னு நினைக்காதீங்க. ஒருத்தர் தப்பு பண்ணாலும் எங்களுக்கு அவரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் தூக்கி வச்சு கொண்டாட மாட்டாங்க. தப்பு பண்ணா நம்ம மக்கள் எளிதாக தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதற்கு நல்ல சாட்சியே 2011 ஆட்சி தான். அம்மையார் ஜெயலலிதா எவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சாங்க, திமுக மக்கள் எப்படி கிள்ளி எரிஞ்சாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அது போல விஜய் தவறு பண்ணியிருந்தா மக்கள் விஜயை தூக்கி எறிவாங்க. ஆனா நீங்க இது தொடர்ச்சியாக திட்டமிட்டு ஒரு பரப்புரை கொள்றீங்கல்ல அவர் மேல காழ்ப்புணர்ச்சியிலையும் வன்மத்திலையும், உங்க எல்லாத்தையுமே மக்கள் வெகு விரைவில் வீட்டுக்கு அனுப்புவார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட 41 குடும்பத்தோடையும் விஜய் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரையும் சந்திச்சு இதற்கு தார்மீக பொறுப்பேற்று அவர்களோட மனசு விட்டு அழுததும் அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்டதும் ஒட்டுமொத்த கரூர் மக்களிடையே மிகப்பெரிய நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.